ஏய் மொத்த போடா, மொத்த போடா, மொத்த பலால் பலால் அடிப்ப ஏறி வந்தனா.
வாடா. சரி டேய் மகனே, கேக்குதா?
ஆ ஆ கேக்குதுடா.
சரி, வேளாண் நாடக மன்றத்துல மூன்று லட்சம் ரூபாய் வாங்கின பாரு.
ஆ
டேய், நாலு லட்சம் ரூபாய் பாவி, ஏன்டா ஒரு லட்சம் ரூபாய்?
சரி, நாலு லட்சம் ரூபாய் வாங்கின பாரு.
அது எப்படி ஒரு லட்ச ரூபா வட்டி குட்டி போட்டு வந்தாப்பா?
வண்டிப்பா போடாது.
ஏய்யா எவ்வளவு வாங்கினா?
நாலரை லட்சம் வாங்கின பாரு.
வாசம் யாராண்ட குத்த?
நானு நீ குடிகார பையன் சொல்லிட்டு உன் அம்மாவையும் உங்க பொண்டாட்டியும் உன் பொண்ணையும் வச்சுக்கின்னு கொடுத்தேன்.
ஆ ஓ, எங்க அம்மா என் பொண்டாட்டி என் பொண்ணு நீ தான் வச்சுக்கிறியா?
டேய், நீ பொறுப்பு இல்லாதவன் குடிகார பையன் சொல்லிட்டு உன் அம்மாவையும் உன் பொண்டாட்டியும் உன் பொண்ணையும் வச்சுக்கின்னு தானே கொடுத்தேன்.
என்ன? ஆ அவங்கள வச்சுன்னு பணம் குத்த,
டேய், முன்னிலையில வைத்து கொடுத்தேன்.
அவங்களாண்ட பணம் குத்த போய் அவங்கள்ட்ட அந்த கம்யூனிட்டி மொத்த என்ன அடிக்க போறா?
ஆமா சரி மதனே, அது போகட்டும், வாடா.
அடிக்க மாட்டல.
அடிக்க மாட்டேன், வாடா.
உங்க ஆயா மேல சத்தியமா?
டேய், உன் முன்னாடி தாலி மேல சத்தியமா அடிக்க மாட்டேன், வாடா.
இது நான் என் என் பொண்டாட்டி தாலி மேல சத்தியம்.
டேய் சரி வாடா, பாத்துக்கலாம், அடிக்க மாட்டேன் வா.
ஓ அடிக்க மாட்டல, அன்பா கூப்பிடு வரேன்.
தம்பி மதனே மச்சான்,
தெரியாம தான் கேக்குறேன். என்ன குத்திக்க விட்டு வச்சுக்கிறேன்.
டேய், நாங்கெல்லாம் அடிக்க பிறந்தவர்கள்.
நாங்கெல்லாம் அடி வாங்க பிறந்தவர்களா?
ஆமாண்டா.
ஆனா எனக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு ஆசை எஜமா, நான் எப்போ இந்த வேஷத்தை ஆடுவேன், நீ எப்போ இந்த வேஷத்தை ஆடுவ?
ஆ ஆ எப்ப நான் அந்த வேஷத்துல இருந்தா இந்த வேஷத்துக்கு வந்துக்கிறேன்.
அதுக்கு தாங்க
திரும்பவும் குடுக்கலான்னு பாக்காத.
இல்ல, நான் உனக்கு கேட்கணும் ரொம்ப நாளா ஆசை.
ஆ
காலைல பஸ் எப்படி வீட்டுக்கு போவேன்?
என்ன சார், வேன்ல போவேன்.
அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகி போடுமா?
டேய், வாயா.
சரி, வேனை ஓட்டின்னு வந்த டிரைவர் யாரு?
யாரு எந்த கம்யூனிட்டி எந்த திறனுக்கு போந்தது?
நான் தானே ஓட்டின்னு வந்தேன்.
ஆமா,
எந்த ஊர்ல ஆக்சிடென்ட் ஆனா டிரைவர் செத்துக்கிறான்.
அது வேணா உண்மை தாமா.
நாங்க போய் மோதத்துக்கு முன்னாடியே எகிரி குச்சி போடுறோம். பின்னால வர நீங்க தாண்டா மோதி சாவறீங்க.
சரி, வீட்டுக்கு எந்த பக்கம் போவ? வீட்டுக்கு கலவை பக்கம் தானே போ, பைக்கில் தானே வந்துக்கிற.
கலவை பக்கம் போவேன். ஆமா.
ஏய் தம்பி பாத்துக்கோ, நான் எவ்வளவு வாங்கிக்கிறான்?
பாத்துறேன். இந்த கம்பெனிலையா மூணே முக்கா, மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம்,
ஆ மூணே முக் மூணே முக்கு மூணே முக்கு.
மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சு.
ஆ அது நாளைக்கு அவங்க வீட்டுல போய் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
காலைல போகும்போது இன்ட்ரி குத்தி சாவச்சு.
டேய், இந்த கம்பெனில இருக்கிற பதினாறு பேரை செத்து அவன் காரிய கூத்து ஆடிட்டு தானா நான் உயிர் விடுவேன்.
ஆ ஆ சரிங்க, இருங்க இருங்க.
சரி,
வெளிநாட்டுக்கு போச்சு அந்த திருநுக்கு போந்த இலவசம் எங்கன்னா செத்து போவான்னு பார்த்தா
ஆமாண்டா. டே டே டே, அதை தாண்டா நானும் நினைச்ச படுபாவி.
நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம தாலி இறக்குறானே ஐயா.
டேய், அவன் போன இடத்துல அங்கே மாண்டு மடிஞ்சிருந்தா இந்நாட்டை நாண்டு இருக்கலான்னு பார்த்தேனே, வந்துட்டானே.
ஆ ஆமாங்க, உங்க பதவி எனக்கு வந்துருக்கோம்.
சரி அறிவு அது போகட்டும்.
ஓ ஆ ஆ பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம்.
சரி, ஆவறது ஆகட்டும், புறப்பட்டு போலாம். சரி பார்க்கலாம்.